முன்னொரு காலத்தில் இரு ஆறுகளுக்கு நடுவே அமைந்த ஒரு சிறிய கிராமத்தில் எலாரா என்ற இளம் பாடகி இருந்தாள். கிராமமெங்கும் அவள் பாடல்களை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். அவள் பாடல்களுக்கே மாத்திரம் ஒரு உயிர் உள்ளது என்று கிராம மக்கள் சொல்வார்கள். ஆனால் எலாராவுக்கு இதை கேட்டு மகிழ்ச்சி இல்லை. என்னோட பாடல்களில் ஏதோ குறை இருக்கிறது, அது மனசை தொடுற மாதிரி இல்லை என்று அவள் யோசித்து கொண்டே இருந்தாள். ஒரு மாலை காற்று மெல்ல அடித்து கொண்டிருந்த சமயத்தில் எலாரா காட்டில் நடந்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு பெரிய மரத்தின் அடியில் குருடான ஒரு வயதான மனிதர் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தார். அவளுக்கு ஆச்சரியமான ஒரு அனுபவமாக அது இருந்தது. அந்த பாடலுக்கு ஒழுங்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அதில் ஏதோ ஒரு ஆழமான பொருள் அவளுக்கு தெரிகின்றது. அவள் அருகே சென்று கேட்க ஆரம்பித்தாள். ஐயா, இது என்ன அற்புதமான பாடல், இதை எங்கே கற்றீங்க? அந்த குருடன் மெதுவாக சிரித்தார். மகளே, அது வந்தது காற்றின் மூச்சிலிருந்து, மரத்தளிர்களின் அசைவிலிருந்து. இதை யாரிடமிருந்தும் நான் கற்றதில்லை என்றார். ஆனா இந்த பாடல் ஒழுங்காகவும் கட்டமைப்பாகவும் இல்லையே என்று எலாரா கொஞ்சம் தயங்கியபடியே கேட்டாள். குருடன் சிரித்தபடியே சொன்னார். மகளே, ஒத்திசைவில்லாமல் ஒரு பாடலுக்கு என்ன பயன்? அதே மாதிரி கண்கள் இருந்தும் கருணை இல்லை என்றால் அந்த கண்கள் என்ன பயன் என்றார். அந்த கேள்வி எலாராவை யோசிக்க வைத்தது. எப்போதும் சீரான பாடல்கள் பாடிய அவளுக்கு ஒரு விதமான உண்மை கற்றுக் கொடுக்கப்பட்டது போல இருந்தது. அதற்கு பின்பு அந்த குருடன் அவளை அழைத்து, இசையை காதுகளால் மட்டும் கேட்காதே, இதயத்தால் உணர்ந்து பாடு என்றார். எலாரா இப்போதுதான் புரிந்து கொண்டாள். இதுவரை தான் பாடல்களின் பன்னிசைகளிலும் அதன் இசை அமைப்புகளில் மட்டுமே கவனம் செலுத்தியிருந்தது போதாது என்பதையும், மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு கருணையின் பார்வையின் வழியேயே அவர்களை காணும்போது தனது பாடல்களில் உயிர் இருப்பதையும் அவள் உணர்கிறாள். மெல்ல எலோரா பாடல்களில் குழந்தைகளின் சிரிப்பு, காற்றின் மூச்சு, பூமியின் அசைவு எல்லாவற்றையும் கலந்து பாடத் தொடங்கினாள். அவள் பாடல்களில் உண்மையான உயிரும் பாசமும் கலந்தன. கிராமத்துக்கு திரும்பிய போது அவளது பாடல்களால் மக்கள் மெய்மறந்தனர். ஒவ்வொருவரின் மனதையும் ஆழமாக அந்த பாடல் தொட்டுச் சென்றது. குருடன் சிரித்தபடி சொன்னது அவள் நினைவில் வந்தது. மகளே, ஒத்திசைவில்லாமல் ஒரு பாடலுக்கு என்ன பயன்? அதே மாதிரி கண்கள் இருந்தும் கருணை இல்லை என்றால் அந்த கண்கள் இருந்து என்ன பயன்? இதன் மூலம் பண்என்னாம் பாடற்கு இயைபு இன்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்னும் குறளின் அர்த்தம் நமக்கு புரிகின்றது. நன்றி.